வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு YouTube சேனல் வந்து வச்சுருக்கோம், இல்லை தொடங்க போகிறோம் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய வீடியோவை மொபைல்லேருந்து எப்படி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நார்மலாக எல்லாருமே வந்து யூடியூப் வந்து யூஸ் பண்ணுவோம். யூடியூப் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா யூடியூப் பார்க்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து ஆஸ் அ க்ரியேட்டராக நம்மளே ஒரு சேனல் ரன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு உள்ள வேலைகள் என்னென்னு கற்றுக்கலாம். இப்போ இதுதான் நம்ம யூடியூப் நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு ஆப், ஓகேவா? இந்த ஆப்பில் வந்து நம்ம யூடியூப்பில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். காலையிலேருந்து நைட்டு இல்லை விடிய விடிய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் யூடியூப்பில் நிறைய வீடியோஸு. இப்போ நம்ம வந்து வீடியோ போடணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படி இப்போ நான் ப்ளே ஸ்டோருக்கு போகிறேன். ப்ளே ஸ்டோரில் எனக்கு தேவையான ஆப் வந்து யூடியூப் ஸ்டுடியோ. யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஆப் வரும். இந்த ஆப் கீழே கூகுள் எல்எல்சின்னு இருக்குது. இது கூகுளுடைய நிறுவன தயாரிப்பு அப்படிங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். கூகுள் எல்எல்சி அப்படிங்கிற பேர் தான் அடையாளம். இப்போ கூகுளுடைய ஆப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன், அதனால் ஓப்பன்னு காட்டுது. இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ என்னுடைய லேட்டஸ்ட் நியூ சேனலான நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியாவுடைய யூடியூப் சேனல் இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. இதே மாதிரி நான் நிறைய யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் ஒரே ஸ்டுடியோக்குள்ளேயே நான் எல்லாத்தையும் மெயில் மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க முடியும், ஓகேவா? இப்போ நீங்கள் வேறு மெயில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் யூடியூப் சேனல் எந்த மெயிலில் இருக்கோ அந்த மெயிலை வந்து இங்கே இந்த நம்ம மெயில் ஐக்கான் வருதில் அங்கே லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியாவில் இருக்கிறேன். இதில் நான் ஒரு மூணு வீடியோ தான் போட்டிருக்கேன். புது சேனல் அப்படிங்கிறதால மூணு வீடியோ தான் போட்டிருக்கேன். இப்போ நான் புதுசாக ஒரு வீடியோ இதில் அப்லோட் பண்ணணும், என்னுடைய நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியாவில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் சிம்பிளை நான் அழுத்துறேன். இப்போ இது என்னுடைய கேலரிக்குள்ளே போயிடுச்சு. இந்த கேலரிக்குள்ளே என்னோடய கண்டென்ட்லாம் காட்டுது, என்னோடய கேலரி கண்டென்ட்லாம் காட்டுது. அதுலேருந்து நான் லேட்டஸ்ட்டாக ரெடி பண்ண ஒரு விளம்பரத்தை எடுத்துக்கிறேன். அந்த விளம்பரத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த விளம்பரத்தை வந்து சும்மா வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு போடுறேன். நேசம் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்னு போடுறேன், அட்வர்டைஸிங், ஓகேவா? அப்புறம் ஆட் டிஸ்கிரிப்ஷன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு அந்த விளம்பரத்தை பற்றிய விரிவான தகவல்கள் நீங்கள் எழுதிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் எழுத்து வரைக்கும் எழுதிக்கலாம்.
அந்த விளம்பரத்தோடைய கண்டென்ட்டுங்காக நான் ஹோம் தியேட்டர் மேக்கர்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? அடுத்தது அதோட விசிபிலிட்டி பப்ளிக்காக இருக்கணுமா? இந்த விசிபிலிட்டியை பொறுத்தளவுக்கு மூணு விஷயங்கள் இருக்குங்க. பப்ளிக்னால் எல்லோரும் பார்க்கலாம், அன்லிஸ்டட்னா இந்த லிங்க் வச்சுருக்கிறவங்க தான் பார்க்கலாம், ப்ரைவேட்னால் எல்லோரும் பார்க்க முடியாது. நீங்கள் யாருக்கு மெயில் இதில் மெயில் ஐடியை போட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடி வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் இதை பார்க்கலாம். ஓகேவா? அதுதான் இதில் மூணு விஷயம். நம்ம பொறும் பெரும்பாலும் நீங்கள் பண்ண போகிறது எல்லாமே பப்ளிக் வீடியோ அப்படின்னு தான் வரும். அதனால் பப்ளிக் செலக்டில் இருக்கட்டும். இதில் கீழே வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்களே, செட் அஸ் இன்ஸ்டன்ட் ப்ரீமியர். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் டிக் அடிச்சிட்டிங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு லைவ் வீடியோ மாதிரி நேரடி ஒளிபரப்பு மாதிரி யூடியூப்பில் ஒளிபரப்பாகும். அது தேவைன்னா அது பண்ணிக்கலாம். அது நம்ம பெரிய சேனல் தான் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு ஓப்பனிங் ஸ்டேஜில் செட்டஸ் ப்ரீமியர்லாம் தேவையில்லை. சரியா? இப்போ நான் நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியாவில் டைட்டில் கொடுத்துட்டேன், அட்வர்டைஸ்மெண்ட்டு, நேசம் மீடியா அட்வர்டைஸிங்கு, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டேன். டெமோக்கு பண்ணுறதால சிம்பிளாக கொடுத்துருக்கேன். இது நான் ஒரிஜினலாக பண்ணோன்னா நான் நிறைய எழுதுவேன் அதுக்குள்ளார. ஓகேவா? இதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இது முக்கியமான அம்சம். ஏன்னா வந்து இது குழந்தைங்களுக்கான வீடியோ தயாரிச்சிருக்கீங்களான்னு கேட்குது. நோ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. பெரும்பாலும் நோன்னு தான் குழந்தைங்களுக்காக தயாரித்தா மட்டும்தான் எஸ்ஸு கொடுக்கணும். பொதுவாக தயாரிச்சிங்கன்னா நோ தான் கொடுக்கணும். ஓகேவா? இது நோ கொடுத்துட்டு அப்லோடு கொடுத்துருங்க. இப்போ நேசம் மீடியா அட்வர்டைஸிங் வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. நம்ம வீடியோவுடைய கண்டென்ட் என்ன குவாலிட்டியில் இருக்குது, எத்தனை எம்பியில் இருக்குது, அந்த ஃபைல் சைஸை பொறுத்து இது டைம் எடுக்கும். நான் மினிமம் ஃபைல் சைஸ் தான் கொடுத்துருக்குறேன், அதனால் வேகமாக தான் ஏறுது. அதுக்கப்புறம் நம்ம சை ஃபைல் வந்து அங்கே ஏறின உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு வந்து உங்கள் குவாலிட்டி அதிகப்படுத்துகிறோன்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். உடனே யூடியூப்பில் பப்ளிஷ் ஆகாது. பெரிய வீடியோ வந்தால் ரொம்ப நேரம் எடுக்கும். இது ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே உள்ள வீடியோ தான், அதனால் இது ஓரளவு உடனடியாக இது வந்து அப்லோட் ஆகிடும். ஓகேவா? நீங்கள் இப்போ கண்டென்ட் வந்து மானிட்டேஷன் கண்டென்ட், அதாவது நீங்கள் உங்கள் சேனலை விளம்பரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மெத்தடெலாம் நீங்கள் யோசித்து செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா காப்பிரைட் கண்டென்ட் எடுக்கக்கூடாது. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, இப்போ நான் கொடுத்த வீடியோ கண்டென்ட் வந்து அப்லோட் ஆகிடுச்சு.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லை, விசிபிலிட்டி பப்ளிக்கில் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம ஷேர் கொடுக்குறோம். ஷேர் கொடுத்து நான் எனக்கே அனுப்பிக்கிறேன். முதல்ல எப்போதுமே நான் எனக்கே அனுப்பி செக் பண்ணிவிட்டு தான் மற்றவங்களுக்கு அனுப்புவேன். இப்போ என்னோடய நம்பருக்கே அனுப்புகிறேன். இப்போ நீங்கள் அனுப்பும்போது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். இப்படியே நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணால் தான் அந்த யூடியூப்பில் ஒரு இமேஜோட அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். உடனே டப்புன்னு தட்டி விட்டிங்கன்னா வெறும் எழுத்து மட்டும் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த இமேஜ் வந்துடும். இப்போ நம்ம புது வீடியோவாக இருக்கிறதால கொஞ்சம் லாங் டைம் எடுக்குது. இது நான் இன்னொரு இடத்துல போய் ஷேர் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம இப்போ படம் வந்துருச்சு. ஷேரிங் மேலே இருக்குது பாருங்கள், அந்த படத்துக்கு மேலே ஷேரிங் இருக்குல்ல, அதை தான் கிளிக் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ ஷேர் கொடுக்குறேன். இப்போ வெயிட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு பாருங்கள். வெயிட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு மொபைல்லே நீங்கள் எடுத்து இந்த யூடியூப் ஸ்டுடியோ ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். சிஸ்டம் தான் இருக்கணும், லேப்டாப் தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப நன்றிங்க. மீண்டும் இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் நண்பன் காரைக்கால் கே பிரபாகரன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியாவினுடைய யூடியூப் சேனல். இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை நீங்கள் பாருங்கள். நிறைய அப்டேட்ஸ் பண்ணுவோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் பண்ணுவோம். எல்லாரையும் ஒரு கண்டென்ட் மேக்கராக க்ரியேட்டராக ஆக்கணுங்கிறது தான் எங்களுடைய எய்ம். நன்றிங்க, நன்றி.